கோவிலுக்கு அது எடுபடாது. ஆத்துக்கு வேற சாஸ்திரம், வீட்டுக்கு வேற சாஸ்திரம், வந்து கோவிலுக்கு வேற சாஸ்திரம். ஆத்துல தெக்க பார்த்து விளக்கேற்ற மாட்டேன், இங்க வந்து எங்க பார்த்தாலும் விளக்கேத்தலாம். நல்லா புரிஞ்சுக்கோ. நம்ம எங்கேயாவது பிரயாணம் போகணும்னா ராகுகாலம் யமகண்டம் பார்ப்போம். நம்ம இங்க ராகுகாலத்துல பூஜை பண்ணுவோம். அதாவது ஒண்ணு ஒண்ணு நமக்கு ஓசரம் தான். நம்ம நன்னா இருக்கும்னா இதெல்லாம் கடைபிடிச்சா சாஸ்திராயத சுகாயத, சாஸ்திரத்தை கடைபிடிச்சனால நம்ம சுகமா இருக்கலாம். அதே மாதிரி ஆதி தம்பதியாக விளங்கக்கூடிய நம்ம இந்து மதத்துல எப்படி எப்படி கல்யாணம் நடத்தணும், எப்படி கல்யாணம் நடக்கணும்னு நடத்தி காட்டுறவர் எம்பெருமான் பரமேஸ்வரன் மட்டும்தான். கிருஷ்ண பரமாத்மா காந்தர்வ கல்யாணம், ராமா சீதா கல்யாணம், சுயம்பர அந்த தனுஷ உடைச்சி அந்த கல்யாணம். இந்த பரமேஸ்வரன் கல்யாணம் மட்டும்தான் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அப்பா அம்மா பார்த்த கல்யாணம் இந்த சிவபெருமான கல்யாணம் மட்டும்தான். ஏன்னா உலகம் போற காலத்துல எது எப்படி நடக்குதே சொல்லவே முடியாது. நம்ம அம்மா அவங்கவுங்க வேண்டிக்க வேண்டியதா எங்களுடைய, அதாவது அவங்கவுங்க குல ஆச்சாரப்படி உங்க குடும்பத்துல என்ன சட்டங்கள் இருக்கோ அதுபடி மாப்பிள்ளையோ பொண்ணோ வரணும் வேண்டிங்க. ஏன்னா இந்த காலத்துல ஒண்ணு இல்லாம ஏதோ பரப்பி விடுறாங்க. சாதாரணமா ஒருத்தர் ஒருத்தர் பேசினாலும் ஏதோ ஒரு தப்பாக விஷயமாக வெளியில போகுது. அதே மாதிரிலாம் நம்ம குடும்பத்துல வரக்கூடாது. அவங்கவுங்க குல ஆச்சாரப்படி குல சம்பிரதாயப்படி மாப்பிள்ளையோ பொண்ணோ வரணும். இப்பெல்லாம் பாருங்க, பார்க்காம காதல், செல்லுல காதல், பேஸ்புக்ல, அதெல்லாம் தேவையில்லாத நம்ம குடும்பத்துல வரக்கூடாது பிரார்த்தனை பண்ணீங்க. அதுதான் நம்ம எம்பெருமான்ட்ட ஒரே ஒண்ணுதான் பண்ணலாம். ஊரை திருத்தத்துக்கு நம்ம வரல, நம்ம திருந்ததுக்கு தான் நம்ம அவதாரம் எடுத்திருக்கோம், நம்ம பிறந்திருக்கோம். முதல்ல நம்ம உடம்புல இருக்க அழுக்கத்தை பார்ப்போம். நம்ம முதுக நம்ம பார்க்க முடியுதா? முதல்ல ஒண்ணு எடுத்துட்டா போதும். நம்ம தலையில எத்தனை கேசங்கள் இருக்கு நமக்கு தெரியுமா? அது என்ன முடியுமா? என்ன முடியவே முடியாது. ஏன்னா எம்பெருமான் பரமேஸ்வரன் வந்து அவருக்கு வீடு வாகனம் எதுவுமே கிடையாது. உலகத்துல இருக்கிற வீடு பெரிய வீடு, எல்லா வீடும் அவருக்கு சொந்தம். என்ன சொந்தம்னா சுடுகாடு மட்டும்தான் அவருக்கு சொந்தம். அவருக்கு ஆபரணம் கிடையாது. மண்டவோடு, சாம்பல், யானத்தோடு, அதுதான் அவருக்கு ஆபரணம். பார்வதி அப்படி கிடையாது. பர்வதராஜரோட மகள் அவர். அவளுக்கு எந்த விதமான பணத்துக்கோ வசதிக்கோ குறைவு கிடையாது. தட்ச யாகத்துல அக்னி குண்டத்துல ஆவி பவிச்சதுனாலே அவருக்கு சாபம் என்ன மதிக்கிறார். அதனால மீனாட்சியா தான் பிறக்கிறார். மீனாட்சியா பிறந்து பர்வதராஜ குலத்துல பிறந்து, அதாவது பர்வதராஜ ராஜா அவரோட ராஜாங்கத்துல பிறந்து அம்பாளுக்கு ஒரு குறைபாடு.
பெண்களுக்கே உரித்தான ஒரு அபயத்துல ஒரு கூடை இருந்தது. உன்னை யாரு வந்து மணக்கிறானோ அந்த அப்படி பாத்திர நேரத்துல அந்த அபயங்கள் மறைஞ்சு போயிடும்னு சுவாமி சொல்லிடுறாரு. எப்போதுமே நம்ம கர்ப்பத்துல இருக்கிற வரையும் தான் நம்ம பூர்வ ஜென்ம ஞாபகம் இருக்கும். அது மறந்ததுனாலே நம்ம ஜனனம் ஆயிடுவோம். சொல்லுவாங்க, எங்க வீட்டுல யாருமே லெப்ட் ஹேண்ட் எழுதுறதே கிடையாது, யாரோ ஒரு தாத்தா எழுதிருக்காங்க போல இருக்கு, இடது கையால எழுத பழக்கம் உண்டு. எங்களுடைய குடும்பத்துல யாருமே சங்கீதம் கத்துக்கல, ஆனா என்னோட பேரன் கத்துக்கிறான், என்னோட பையன் கத்துக்கிறான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்னன்னா விட்டு குண தொண்டர்களால அந்த ஜீன்ல இருந்து வருது. அதே மாதிரி எம்பெருமான் பரமேஸ்வரன் வந்து இந்த அம்பாள் வந்து அழகாக வளர்ந்து வர, ராஜா வந்து எல்லா திக்குக்கும் மாப்பிள்ளை பாக்குறான்னு ராஜாக்கு தெரியாது. இதே மாதிரி பிறந்திருக்க யாருக்கு தெரியும்? பார்வதிக்கே தெரியாது. நம்ம ஏற்கனவே நம்ம வந்து தெய்வத்தா பிறந்திருக்கோம், சாபத்து தாட்சாயணியா பிறந்திருக்கோம். இப்ப மன நம்ம இப்ப பார்வதியா பிறந்திருக்கோம், அம்பாளுக்கு தெரியாது. என்ன பூர்வ ஜென்ம வாசங்கள் மறைஞ்சு போயிடும். வரும்போது மாப்பிள்ளை பாக்குறாங்க, எந்த மாப்பிள்ளை பார்த்தாலும் பிடிக்கலன்னு சொல்ல பரமேஸ்வரன் வர, அதாவது கிழட்டு மாட்டோடு நான்கு வேதத்தையும் நாயாக கொண்டு வந்து மண்டவோடு விபூதி காஷாய வஸ்திரம், அதாவது நல்ல வேட்டி கூட கிடையாம மான்தோடு கஜசம்ஹார மூர்த்தியாக சொல்லக்கூடிய யானை தோல்லாம் கட்டிட்டு பரமேஸ்வரன் வர பார்த்த உடனே அம்பாள் வந்து அம்பாளுக்கு அந்த அபயம் மறைஞ்சிருக்கு. அது வந்து ராஜாட்ட சொல்லும் போது சுவாமி இப்படியே வராரா, இவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், யாராவது ஒத்துப்பாங்களா? அவரே ராஜா, இவர் வந்து உலகத்துல ஓட்டாண்டியோட ரொம்ப ஆண்டி ஆண்டி பண்டாருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இருக்கும்போது யார் எந்த ராஜாவுக்கு தான் மனசு வரும்? இல்ல இல்ல நான் இவங்களை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் பார்வதி சொல்லும் போது சுவாமி அப்படியே மாறிடுறானா. சுந்தர சுந்தரகான்னா அழகுக்கெல்லாம் அழகாக இப்ப எப்படி இருக்காரோ அதே மாதிரி பல மடங்கு அழகாக சுவாமி வந்து நேற்றுக்கு யானை வாகனத்தை வந்தார் பார்த்தீங்களா ஐராவதத்துல. அதே மாதிரி ஐராவதத்துல சுவாமி வராராம். நேற்று எப்படி ராஜா மாதிரி வந்தார், அதே அதனாலதான் யானை வாகனம் அடுத்த நாள் திருக்கல்யாணம். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமான சட்டங்கள் இருக்கு, ஆகம ரீதியாக சட்டங்கள் இருக்கு. இது நானோ நீங்களோ எதுவுமே இப்படி என்ன பூஜிக்கணும்னு அவன் எழுதியிருக்கான். அதே மாதிரி அதாவது ஆகமம் கிரிஜாவத்ரஹா முகஞ்ச வாசுதேவன், அதாவது முதல்ல ஆகமத்தை சுவாமி எம்பெருமான் பரம அம்பிகையிட்டே தான் அனுகிரகம் பண்றார், உபதேசம் பண்றார். அவர் வந்து வாசுதேவன், அதாவது தன்னோட தம்பிகிட்ட உபதேசம் பண்றார். அதுக்கப்புறம் சனாதி முனிவர் இருக்கா பாத்தீங்களா, அந்த நால்வர் சனந்தன சனாதன சனத்குமார, அந்த ரிஷிகள் துவை பண்ணி அது வழியா பாரம்பரியமா வருது.
அப்படியேப்பட்ட இந்த சடங்குல இந்த அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தனா இதுலதான் இருக்கு. சுவாமி வந்து அழகா யானை மேல வரார். வந்த உடனே அவங்க திருக்கல்யாண வைபவம் நடைபெறுது. அந்த திருக்கல்யாண வைபவத்துல அனைத்து விதமான தேவர்களும் வந்து அனுகிரகம் பண்றார். இன்னைக்கு இந்த கல்யாணத்துல அனைத்து விதமான தேவர்களும் தரிசனம் பண்ண வரார். நல்லா யோசிச்சு பாருங்க, சுவாமிக்கு மட்டும்தான் இரவுல கல்யாணம் பண்ண முடியும். நம்ம படிக்கிறோமா? சுவாமிக்கு மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா சுவாமி வந்து அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். இந்த தருணத்துல யாராருக்கு பெண்களுக்கு அவங்கவுங்க குடும்பத்துல கல்யாணம் ஆகலையோ கண்டிப்பாக அடுத்த வருஷம் கண்டிப்பாக கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆகணும். இரு வாழ்வுக்கும் வேண்டிங்க. இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த சன்னதி தெருல ஒருத்தவங்க இருக்காங்க, போன வருஷம் ரொம்ப சிரமம் பண்ணாங்க, இந்த வருஷம் கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்கவுங்களுக்கு சுவாமிக்கு அனுபவிச்சாதான் முடியும். சுவாமி இன்னைக்கு நான் திருக்கல்யாணம் பண்ணிட்டேன், நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் பண்ணிட்டேன், எனக்கு ஒண்ணுமே இல்லை சொல்ல முடியாது. ஒரு திதிப்பை எடுத்து வாயில மைசூர் பாக்கு எடுத்து வாயில போட்டா அவங்க அவங்க ருச்சியை அவங்க தான் அனுபவிக்க முடியும்.
அருள்மிகு பானபுரீஸ்வரர் திருக்கோயில் கும்பகோணம் வானாதுரை
சுவாமியோட கருணாமூர்த்தி அவங்க அவங்க தான் அனுபவிக்க.
திருக்கல்யாணம்.
எல்லாருக்கும் இன்னைக்கு நான் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு மரக்கால போட்டு சாமி கொடுத்துட மாட்டார். எப்ப தேவையோ எப்ப வேணுமோ அதை கண்டிப்பாக கொடுப்பார். இப்பொழுது மாங்கல்ய தாரணம் பிரபலம் என்று சொல்லக்கூடிய பூஜைகள் நடைபெற்று திருமங்கல்ய தானம் நடைபெறும். திருமங்கல்ய தானம் நடைபெற்றவுடன் தீபாராதனை, அன்னப்பிரசாதம், கருப்பிரசாதங்கள் நடைபெற உள்ளது. இந்த திருக்கல்யாண பிரம்மோற்சவ வைபவத்துல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அன்பர்கள்லாம் இந்த செல்லில பார்த்து நான் உபயோகம் பண்றேன்னு வந்து இப்ப கிரீஷா சொன்னாங்க, அவங்க எல்லாம் உபயோகம் பண்றாங்களா, எப்படி இருக்கா பாருங்க. ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் இருந்தவங்க எல்லாம் நம்ம கோவில்ல விட்டு போச்சு, இப்படி நல்லா நடக்குதுன்னு சொல்லி பண்ணு வந்து பண்றாங்க. நம்ம பகுதியில் இருக்க நிறைய கொடுத்துருக்காங்க, மாற்று கருத்தே இல்லை. இன்னும் நிறைய கொடுத்து அப்படியே நன்னாதியாக அவங்களுக்கு என்னென்ன தேவையோ பிரார்த்தனை பண்ணீங்க. ஹரஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. வாங்கப்பா. ஓம் பராத்பரபரம் ஜோதி ஸ்வரூப சகல நிஷ்கலேக பூத ஸ்வாத்மானந்த செட்டி செம்பார துரோபாவானுகிரக காரணபுதஸ்ய ஸ்ரீமதே பர்வதராஜः புத்ரே நகாதிராஜः பௌத்ரே இமா கன்யா ஸ்ரீ சமகலா நாம்னே கட்டிபலம். பராத்பரபரம் ஜோதி ஸ்வரூப சகல நிஷ்கலேக பூத அநாதி கோத்ரோத்பவாய சாம்ப சதாசிவஸ்ய பௌத்ராய ஈசானஸ்ய புத்ராய.